அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அபவ் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருந்துச்சு. ஸோ அது கீழே வந்துட்டு எதுவுமே கிடையாது. எதுவுமே வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட்லேயோ அப்படிலாம் நம்ம பார்க்கவே முடியாது போல். அந்த அளவுக்கு வந்துட்டு ப்ரைஸஸ் எல்லாமே வந்துட்டு அதிகமாக இருந்துச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா அது டூ ஹண்ட்ரடு, அந்த அதுக்கு மேலே வந்துட்டு டூ ஹண்ட்ரடு, எல்லாமே ஒரு two hundred range and one fifty range. இன்னும் சில ஃபிஷ்ஷஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்துட்டு நமக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ ரேட்டாக வந்துட்டு ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு இந்த வாரம் சேலில் இருக்குது. ஸோ இங்கே மட்டும் தானான்னு பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் கிடையாது. நிறைய இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி தான் ப்ரைஸஸ் வந்துட்டு அதிகமாக ஏற்றி இது பண்ணிட்டுருக்காங்க. ஸோ மேபி என்ன ரீசன்றக்காக தெரில. பட் இருந்தாலும் ப்ரைஸஸ் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஃபிஷ்ஷஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு ஆக்டிவ்னஸோட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகேன்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட். ஸோ இதை தான் நான் சொன்னது. இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே நம்ம கொளத்தூரில் ஒரு ஃபோர் இயர்ஸ் வந்துட்டு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த ஃபோர் இயர்ஸ்லேயே இதை தான் ஹையஸ்ட்னே சொல்லலாம். Seven hundred, six hundred, seven hundred. So parrot fishes and நம்ம அக்வேரியமில் வாங்கினா கூட அவ்வளோ வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல வாங்கிடலாம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா packet fish just two for seven ஹண்ட்ரட்ன்றது ரொம்பவே அதிகம்ன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ பார்த்ததுமே நான் அதை கொஞ்ச நேரம் அங்கேயே நின்னு பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்கர் ஃபிஷ்.